எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது மாதிரி கிளாட் மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். This is my mom Padmavathi, நான் நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னன்னாங்க, ஸோ எதை வேணாலும் சகிச்சிக்கலாங்க, இந்த கொசு தொல்லையை வந்து mosquito இதோடைய பாடு படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது ஒவ்வொருத்தவங்களும். ஏன் இந்த பதிவை நான் share பண்ண விரும்புகிறேன்னா, இந்த மழை காலத்தில் mosquito அதிகமாக வந்து வீட்டை சுற்றி வருங்க. தயவு செய்து ரொம்ப alert ஆக இருங்க. யார்கிட்ட வேணாலும் தப்பிக்கலாம், இந்த mosquito வந்து தப்பிக்க முடியல, ஆண்ட் எறும்புக்கிட்டேருந்து தப்பிக்க முடியல. ஸோ அதனால் இந்த விஷக்கிருமிகள், இந்த பூச்சிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள். அதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா ஸோ ஒரு கொசுன்றது எப்படி நமக்கு கடிக்குதுன்றதை சில எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்குங்க. நம்ம ரத்தத்தை அப்படியே இழுத்துருது, ம் சிரஞ்சியில் வச்சு இழுத்த மாதிரி டக்குன்னு இழுத்துருது. இங்கேருந்து உட்கார்ற ஒரு கொசு திரும்ப வந்து வேறு ஒருத்தர்கிட்ட போய் உட்காரும், அது இன்னொரு இடத்துக்கிட்ட போய் உட்காரும். இதே மாதிரி தாங்க பரவுது. எதனால் வந்து காய்ச்சல் வருது, எதனால் வந்து சளி, நமக்கு என்றைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமா? இந்த மஸ்கிட்டோவால் அதிகமாக வருது. அப்புறம் இன்னொன்று, வீட்டில் ஒட்டடை படிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு தும்பல்ன்றது நான் ஸ்டாப்பாக வரும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. வீட்டில் சுடு தண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் குளிங்க, ரொம்ப சேஃப்டியாக இருங்க. இந்த மழை காலத்தில், இந்த பனி காலத்தில் ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு காய்ச்சல் வராமல் பார்த்துங்க. சளி, கோல்டு இதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு கஷாயம் மாதிரி வச்சு வீட்டில் வந்து குடிங்க. இது ஒரு அவேர்னஸ் video வுக்காக தான் நான் வந்து ஹெல்த்துக்காக வந்து போடுறேன், சரிங்களா? ஏன் வந்து சொல்கிறேன்னா, இந்த கஷாயம் இருக்கு இல்லையா, ஸோ மல்லி, அதுக்கப்புறம் இஞ்சி, ஒரு கல் உப்பு, சர்க்கரை கொஞ்சம் போட்டு நல்லா நசுக்கி அதை நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சளிலாம் வந்து உங்களுக்கு வெளியில் வந்துடும். இன்னொன்று என்னென்னா, இந்த இஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா செரிமான கோளாறு ஏதாவது இருந்ததுனால அதுவும் ரெக்டிஃபை ஆகிடும். ஸோ மெயினாக வந்து கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஸோ மெடிக்கலில் நிலவேம்பு கஷாயன்றது விற்கிது. இந்த மழை சீசனில் ஒரு டைம் வந்து வச்சு வீட்டிலேருந்து குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.